அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் நாம் கேட்க இருக்கும் சிறுகதை அகிலா, ஆசிரியர் லா ச ராமாமிர்தம் அவர்கள். வாங்க கதைக்கு போகலாம். வாசல் திரைசீலையை தள்ளியதும் கூடத்தில் கட்டிலில் படுத்திருந்த உருவத்தை கண்டதும் என் விலாசம் தேடல் முடிந்தது. உடனே தெளிந்துவிட்டது. அப்போதுதான் எதிர் அறையிலிருந்து வெளிப்பட்டு கொண்டிருந்த ஒரு பெண், பதினாறு பதினேழு, என்னை கண்டதும் அவள் கண்கள் பூத்தன. அம்மா, அவர் வந்துட்டார் என்று சொல்லிக்கொண்டே நேரே என்னிடம் வந்து கைப்பெட்டியை வாங்கி கொண்டாள். நீதான் வைதேகியா? சந்தோஷ வெட்கத்தில் முகம் லேசாய் குழம்பிற்று. மாநிறம் குறுகுறு. என்னை எப்படி தெரிந்தது உனக்கு? முன்றானையால் முகத்தை துடைத்த வண்ணம் அடுக்குள்ளிலிருந்து அவள் தாய் வந்தாள். வாங்கோ, இதோ காப்பி கலந்துண்டு வரேன். வைதேகி, மாமாவை கவனிச்சுக்கோ. வைதேகி இன்னொரு அறைக்கு என்னை முன்னிட்டாள். என்ன எப்படி தெரிந்தது உனக்கு? கோமதி கடிதம் போட்டிருந்தாள். உன் அண்ணா எங்க? உங்களை அழைத்து வர ஸ்டேஷனுக்கு போயிருக்கான். என் குரலில் லேசாய் பொறுமை இழந்தேன். அதெல்லாம் வேண்டாம்னு உன் அக்காளிடம் மெனக்கட்டு சொல்லியிருந்தேனே. ஏன் தப்பா? இல்லை, ஏன் அந்த சிரமம்? வயதானவர்கள் எங்களுக்கெல்லாம் ஒரு அசட்டு ரோசம் உண்டு தெரியுமோன்னோ? புன்னகை புரிந்தாள். என்னவோ அண்ணாவுக்கு, ஏன் எங்க எல்லாருக்குமே அதில் ஒரு சந்தோஷம். என்ன முன்னே பின்னே பார்த்திராமல் அந்த நெரிசலில் என்னை எப்படி அடையாளம் கண்டு கொள்ள முடியும்? லா சா ரா என்று கத்துவானா? சிரித்தாள். புத்திர ஜாக்கெட்டில் உங்கள் முகம். டே அப்பா, அந்த போட்டோ பத்து வருஷமாச்சு. அப்போதைக்கிப்போ எவ்வளவு மாறிட்டேன் எனக்கே தெரியறதே. மாறினால் முகத்தின் கோடுகள் வாகு மறைஞ்சிடுமா? அந்த புலிக்கண் அப்படியே தான் இருக்கு. சரிதான், நான் என் இடத்துக்கு தான் வந்திருக்கிறேன். சமையலறை வாசல் படியில் நின்றேன். உள்ளே வரலாமா? தாராளமா வாங்கோ. வரணும். இடத்தை கொடுத்தால் மடத்தை பிடிக்க இது நான் பயன்படுத்தும் பாணி. ஆனால் எல்லா இடங்களிலும் உபயோகிக்க முடியுமா?
இடம் பார்த்து எனக்கும் மனதுக்கு பிடித்த இடத்தில்தான் இந்த உரிமை கொண்டாட தோன்றும். கற்பனை ஸ்வரம் எழுதுவது போல். ஒரு அடுப்பில் உருளைக்கிழங்கு கறி வானலியில் முறுமுறுக்கிறது. அப்பளத்தை பொரித்து வடிகட்டியில் கூடு கட்டியிருக்கிறது. மாமி பாயாசத்துக்கு அப்போதான் முந்திரி பருப்பை வறுத்து கொட்டி கொண்டிருக்கிறாள். கட்டை குட்டையான உடல்வாகு. மறு தீயில் இன்னொரு எவர் சில்வர் இலுப்பை சட்டியில் எண்ணெய் காய்கிறது. அடுக்கில் வடை மாவு, அதன் மேல் உருவி உதிர்த்த கறிவேப்பிலை. என்ன மாமி இது? நான் மாமி இல்லை, அகிலா. பிறந்தா மானைக்கா. உங்க ஊர் லால்குடியில இடறி விழுந்தால் சப்த ரிஷியும் சீமதியும் போல் எங்கள் ஊரில் வீட்டுக்கு வீடு ஒரு அகிலாண்டம். என் தகப்பனார் பேர் சப்த ரிஷி, என் அம்மா ஸ்ரீமதி. பார்த்தேலா, நான் சொன்னது சரியா போச்சு. சரி, என்ன இது அகிலா? மதுரையிலிருந்து ஊருக்கு திரும்புகிற வழியில கோமதியின் கட்டாயத்தில் இறங்கி ஒரு வேளை தங்க போறதுக்கு ஒரேடியா அமர்க்களம் பண்ணிட்டு இருக்கேள். வந்த விருந்தாளிக்கு ஒரு பாயாசத்தை வச்சுட்டா விருந்தாயிடுமா? என்னவோ எங்கள் சந்தோஷம். இதோ என் பிள்ளையும் வந்துட்டான். கோபாலா, நீ அந்தண்ட போன மாமா இந்தண்ட வந்துட்டா. சோகப்பாசி பூத்த அந்த முகத்தில் புன்னகை, அரும்பு கட்டுகையில் ஏதோ மருட்சி. மழைக்காலத்தில் அருணோதயம். முப்பது இருக்குமா? கூட காட்டுகிறது. உடல் சிறு கூடு, முதுகு லேசாக வளைந்திருக்கிறது. என் நெஞ்சை படித்தாற்போல் அவன் தாய் பின்ன வேற எப்படி இருக்க முடியும்? அவர் மாபாரதமா படுத்துவிட்ட பின் ரெண்டு உடன் பிறந்தாளுக்கு கல்யாணம் நடந்திருக்கு. வைதேகி காத்துன்ருக்கா. உடனே அவசரம் இல்லாவிட்டாலும் தம்பிமார்கள் மூணு பேரும் வெவ்வேறு ஊர்ல அவாளவாள் படிப்புல இக்கட்டான கட்டத்துல இருக்கா. யானை தீனி தின்னும் படிப்புகள் எல்லாம் ஆசைதான். எப்படி ஏனோ தலையெடுக்க மாட்டோமா? ஆரம்பிச்சத நடுவிலும் விட முடியாது. பிராமணன் கரடிய கண்டின்ற கதைதான். என்னம்மா, அவர் ஏதோ வந்த இடத்தில் அவரையும் நம் முறையீடுக்கு ஆளாக்கணுமா? பையனுக்கு லேசாய் கேலி, நிறைய ரோசம்.
அதுக்கில்லடா, மூத்ததா பிறக்கக்கூடாதுன்னு. பையன் வாய் விட்டு சிரித்து விட்டான். அதெல்லாம் ஓ இஷ்டமா ஏன் இஷ்டமா? பிறக்கணும்னு இருந்தால் எங்கானும் ஜனிச்சுதானே ஆகணும். எல்லாம் நரியூருக்கு பயந்து புலியூருக்கு போன சமாச்சாரம். அதுக்கு இல்லடா. வேண்டாமா, விட்டு தள்ளு. நீ பேசுறது வேதாந்தமா யதார்த்தமா? இதில் ஏதேனும் பலனுண்டா? மாமாவுக்கு தெரியாததில்ல. கட்டு தறி போல. கோபாலனின் ஊனின தைரியம் இல்லாட்டா எங்க மேல எப்பவோ புல் முளைச்சிருக்கோம். சரியம்மா, விட. சொல்லவும் முடியாமல் மெல்லவும் முடியாமல் இதெல்லாம் எங்கே கொண்டு போய் விடப்போகிறதோ என்று ஒரு திகைப்பு. தீர்ப்பானவன் தீர்ப்பு நிறைவேற காத்திருக்கும் ஒரு விரக்தி, கூடவே குழப்பம். அந்த கண்களில் நாட்டமில்லை. விட்டத்தில் அல்ல, எங்கோ அப்பால் பதிந்திருந்தது. லட்சணமான முகம். உதடுகள் காய்ந்திருக்கின்றன. உதடுகள் அசைகின்றன. குனிந்து ஒட்டு கேட்க முயல்கிறேன். ஏதோ ஸ்லோகம். அப்பா வால்மீகி ராமாயணத்தில் அத்தாரிட்டி கட்டுரைகள் கூட எழுதியிருக்கிறார். உங்களிடம் காட்டணும். திடீரென்று இப்படித்தான் மத்தாப்பு மாதிரி ஸ்லோகங்கள் கொட்டும். இன்னும் உறக்கவே கூட சொல்வார். வந்த மாதிரியே அடங்கிவிடும். திடீர்னு சுய நினைவு கூட அபூர்வமா கண்ணில் தெரியும். ஆனால் அதையொட்டி பேச்சை கூட்டும் முன் சாளரம் மூடிவிடும். இவருக்கு தெம்பு எப்படி? மாமி உப்பில்லாமல் சாதத்தில் மோர் விட்டு மையா கரைச்சு திப்பியை எரிஞ்சிட்டு அந்த அமிர்தத்தை குழந்தைக்கு செலுத்துற மாதிரி புகட்டணும். ஒரு நாள் தொட்டுக்க ரசத்தெளிவு ஒரே ஒரு சொட்டு. நாங்கள் பட்ட பாடு புரைக்கேறி இழுத்துண்டு போன மூச்சு திரும்பி வர்றதுக்குள்ள எங்க உசுறு போய் போய் திரும்பி வந்தது. அவன் வேடிக்கையா கூட இருக்கு. படுக்கையை அரை துணியை மாத்த அஞ்சு நிமிஷம் உக்காத்தி வச்சாலே பிபி தேரையா தாவறதே. ஆபீஸ்ல திடீர்னு மயக்கம் போட்டு மடேர்னு விழுந்தவரை காரில் போட்டுண்டு வந்து கட்டிலில் விட்டா ஆச்சு. வருஷம் மூணு ஆறது. இதே ஸ்டேஜு, இதே ஸ்டேட்டு தான். அலோபதிக், ஆயுர்வேதா, சித்தா காட்டாத ஸ்பெஷலிஸ்ட் இல்லை. ஸ்ட்ரோக் மூளையில தாக்கி லட்சோப லட்ச செல்களில் எதையோ ஒன்று அழுத்தின்னு இருக்கான். எக்ஸ்ரேக்கு பிடிபடலை, சிகிச்சையும் பண்ண முடியாது.
விமோசனமே இல்லையா? சொல்ல முடியாது. அழுந்தி இருக்கும் செல் தானாகவே தற்செயலா விடுபட்டு விட்டால் கோமா தெளிந்து நினைவு உடலில் செயல் எல்லாமே உடனே திரும்பி விடலாமாம். இல்லை, இப்படியே. உதட்டை பிதுக்கி கையை விரித்தான். இந்த மூணு வருஷமா என்ன நடந்துட்டுருக்கு? உயிரோட தான் இருக்கேன்னு அவரும் இருக்காரு, நாங்களும் இருக்கோம்னு வளைய வரோம். எந்த காரியம் நிற்கிறது, நிறுத்த முடியறது? என் உடம்புல ஆயிரம் கோளாறு இருக்கு. சர்க்கரை, பிபி, அல்சர் அதெல்லாம் சொல்லிக்கிற சமாச்சாரம் இல்லை. விறகு வெட்டிக்கு வைத்தியம் விறகு கட்டையால தான். நல்லதா பேசுவோம். இடையில கோபாலனுக்கு கல்யாணமாகி நாட்டு பொண்ணுக்கு நேத்து வளைகாப்பு நல்ல சம்பந்தமா வந்தது. விட முடியல. இடையில் அவன் ஆபீஸில் மூணு மாதம் ஏதோ ட்ரைனிங்குக்கு அமெரிக்காவுக்கு அனுப்பி வச்சா. அம்மா ஒன்று விட மாட்டாள். ஏன் விடணும்? இத்தனை கஷ்டத்தில் இருக்கிறப்ப ஒன்று ரெண்டு தெம்ப சொல்லி பலத்தை வரவழைச்சுக்கதான். இந்த மூணு வருஷத்துல எங்க எல்லோருக்கும் கண்ணீரே வறண்டு போச்சு என்று மாமி சொல்லும் போதே மாமிக்கு கண் தழும்பிற்று. நான் ஊர் திரும்பி ஒரு மாதமாயிருக்கும். மஞ்சள் தடவி திருச்சியிலிருந்து கடிதம். சௌபாக்கியவதி பிரேமாவுக்கு வெள்ளிக்கிழமை காலை எட்டு மணிக்கு பெண் பிறந்தது. தாயும் குழந்தையும் சௌக்கியம். தேதி நினைவு இப்போ இல்லை. அன்று புண்ணிய வசனம். பின்குறிப்பு: குழந்தைக்கு அகிலாண்டம் என்று பெயரிடப் போகிறோம். நள்ளிரவில் இன்று பௌர்ணமி. கனவுள் தந்தி வாத்தியத்தின் தேம்பல் கேட்டு விழித்து கொண்டேன். அல்லது விழித்து கொண்டேனா? மண்டை மயிர் விரைத்து கொண்டது. இடம் தாண்டி காலம் தாண்டி வையம் பூரா வியாபித்த ஓசை அலைகளின் விதிர் விதிர்ப்பில் இப்படித்தான் என்னால் விடுபிரி காண முடிகிறது. மிதந்து வந்த சாரங்கியின் சுருதி மீட்டலில் நினைவோட்டின் எதிரொலிப்பில் நான் உடனே அடையாளம் கண்டு கொண்ட குரலில் சொல்பாகு நேர்த்தியாக சுழன்றது. மனிதனுக்கு ஒரு வருடம், தேவர்க்கொரு நாள், தேவர்க்கொரு வருடம், பிரம்மனுக்கொரு நாள். இந்த கணிதத்தில் ஏணியின் உச்சிப்படி ஈஸ்வரனை அடையும் போது காலம் எவ்வளவு பெரிய பிதற்றல். ஏணியில் ஹே ராமா, உன்னிடம் எத்தனாம்படி? காம்பவுண்டில் எங்கோ தென்னை மட்டை விழுந்தது. மரத்தின் மூச்சே போல் அந்த ஓசையில்தான் எவ்வளவு சோகம்.
கல்லோ உடலோ தேன்கூட்டை பன்முறை பழிக்கும் மூளையின் லட்சோப லட்ச அரைக்கண்களோ அங்கு திக்கு தப்பி திரியும் பிரங்கைக்கு எல்லாமே சிறைதான். காத்திருக்கும் நேரம் அனைத்தும் சிறை நேரம்தான். விடுதலையும் ஒரு தோல் உரிப்புதான். எத்தனை தோல் முழு சூன்யத்துக்கு உரிக்கணுமோ? முழுமை என்று ஒன்றே உண்டோ? ராமா. மறுநாள் கருப்பு தடவி ஒரு கடிதம் வந்தது. விடுதலை கிடைத்துவிட்டது போலும். நிகழும் காலயுக்தி வருஷம் விழியை மறைத்தது. கண்ணாடியை தேடினேன். மூக்கில்தான் இருந்தது. இத்தனைக்கும் அங்கு தங்கினது ஒரு இரவுதான். அதற்கே இவ்வளவு சதையாட்டமா? இந்த வயதில் எங்களுக்கு வேண்டியதென்ன? இனம் தெரிந்த அன்பும் ஆதரவும் தான். ஒரு துளி கிடைத்தாலும் நினைவு சேமித்து வைத்துக் கொள்ளும் அமுத தாரை. கோபாலா, சுமைதாங்கிக்கு தனி நன்றி செலுத்தும் வழிபோக்கன் இருக்கானோ? வழியில் கண்டதும் பொதிய இறக்கு. அவ்வளவுதான். யாருக்கும் தெரிந்தது. யாருமில்லாத சமயத்தில்தான் யாருக்கு உண்டோ அவருக்கு மட்டும் ஆண்டவன் தரிசனம் கிட்டும். ஆபீஸ் போக வேண்டியவாள் எப்பவோ போயாச்சு. மன்னி கிணற்றடியில் துணி துவைத்து கொண்டிருந்தாள். ஐயோ, ஜலத்தின் பிசுக்கு, சோப்பு நுரைக்காது, பருப்பும் வேகாது. வைதேகி பள்ளிக்கு புறப்பட ஆயத்தமாகிக் கொண்டிருந்தாள். புத்தக பையில் இந்த டிஃபன் டப்பா போகாமல் ஏன் மக்கர் பண்றதே? பின்னால் இருந்து விவரிக்க முடியாத ஒரு சக்தி உந்த முகம் திரும்பினாள். அப்பா கட்டிலில் எழுந்து உட்கார்ந்து அவளையே பார்த்து கொண்டிருந்தார். பூமி தான் சுழலும் அச்சில் இன்னும் ஒரு பின்னம் சாய்ந்தது. அப்பா! அலறிக்கொண்டு அணைக்க ஓடி வந்தவள் சட்டென அச்சம் கண்டு கட்டிலண்டை நின்றுவிட்டாள். எப்படியும் நாலு வருட தூக்கத்திலிருந்து விழித்த இந்த மனுஷன் புது மனுஷன்தானே. அவர் பார்வை சூழ்நிலையை கொஞ்சம் கொஞ்சமாக நோட்டம் எடுத்து கொண்டிருந்தது. அதில் சென்ற விடமெல்லாம் அவர் நாட்டமும் தொடர்ந்தது. திகிலில் கையை பிசைந்து கொண்டு நின்றாள். ஹம், இது வைதேகிதான். ஆனால் திடீரென நேத்துக்கு இன்னைக்கு எப்படி இவ்வளோ வளர்த்தி? எல்லாமே ஏதேதோ மாறி இருக்கு. கோபாலன், கல்யாணம், கோமதி, சீனு இவாள்லாம் எங்கே? கோபாலன், கல்யாணம், கோமதி, சீனு இவாள்லாம் எங்கே? வீடே ஏதோ வெறிச்சோன்னு. இது யாரோ பெண் புடவையை பிழிஞ்சு முறுக்கி தோளில் போட்டுண்டு சுவாதீனமா உள்ளே இருந்து வரா. பார்த்த முகமாயில்ல. வாசற்படியில் கொழகொழன்னு ஒரு குழந்தை எச்சிலை கொப்புளிச்சு விளையாடின்னு இருக்கு. அகிலாவை கேட்டால்தான் தெரியும். அகிலா எங்கே? ஏ அகிலா, அகிலா! பூஜை அறையில் இரண்டு வெள்ளி அகல்களுக்கிடையே மாலையிட்ட ஒரு பெரிய போட்டோவிலிருந்து அகிலா அவரை பார்த்து சிரித்து கொண்டிருந்தாள். கதை முடிந்தது. நன்றி, வணக்கம்.